நாம் தமிழர் கட்சியிலிருந்து விரைவில் வெளியேற இருக்கிறார் காளியம்மாள். ஆமா, காளியம்மாள் உங்க எல்லாருக்கும் தெரியும். சீமான் அவர்களால் பிசிறு என்று கொச்சைப்படுத்தப்பட்ட பிறகும் சுயமரியாதையை இழந்து தன்மானத்தை இழந்து அந்த கட்சியில் பயணிக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்து விரைவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் வெளியேற இருப்பதாக தொடர்ந்து நேற்றெல்லாம் ஊடகங்களில் வந்த செய்தியை பார்த்திருப்பீங்க. என்னமா நடக்குது நாம் தமிழர்ல? சீமான் என்ன சொல்றாரு? இது இலையுதிர் காலம் போல நாம் தமிழர் கட்சிக்கு இது கலையுதிர் காலம்ங்கிறார். யாரையெல்லாம் கலை என்று சொல்கிறார்? இந்த கட்சிக்காக யாரெல்லாம் உயிரை கொடுத்து உழைத்தார்களோ, தங்கள் சொந்த பணத்தை போட்டு செலவழிச்சு வட்டிக்கு கடன் வாங்கிலாம் செலவழிச்சானோ அவனை எல்லாத்தையும் என்ன சொல்லிட்டாரு? கலை என்று சொல்லிவிட்டார். ஆனா இந்த ஆணவம்லாம் ரொம்ப நாள் நிக்காது. இப்போ நேற்று வந்து நேற்று சீமான் பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த வீடியோக்கு அப்புறம் திருப்பி சவுண்ட் விடுவாரு. ஆனா நேத்து பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட அப்படியே முகத்தை பாத்தீங்கன்னா சோகமா இருப்பாரு. ஆஹ் அப்படியே அழுற மாதிரி போயிட்டாரு. கதறி கதறி அழுதிருக்கிறார் சீமான். நமக்கு கிடைக்கிற தகவல், காளியம்மாள் வெளியேறுகிறார். ஏற்கனவே வந்து அத்தனை மண்டல செயலாளர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஜெகதீசன் வெளியேறினார், மதுரையில அவரு நம்ம வெற்றிக்குமரன் வெளியேறினார். தொடர்ச்சியா கட்சி டோட்டலா வாஷ் அவுட் ஆயிட்டு இருக்குது. டோட்டலா வாஷ் அவுட் ஆயிருக்குது. சீமான் பக்கத்துல நிக்கிறது மொத்தமே ஒரு பத்து பேர். இந்த பத்து பேர் தான் இப்ப கட்சியில இருக்கிறாங்க. இதை நினைத்து சீமான் கதறி கதறி அழுதிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த தகவல். சரி, இவங்கெல்லாம் ஏன் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான காரணம் இருக்குல்ல, அதை பேசணும்ல, அதுதானே முக்கியம். அதை பேசுறதுக்கு சீமான் தயார் இல்லை. அது என்ன காரணம் அப்படிங்கிறதான் விரிவாக இந்த வீடியோவில் உடைத்து பேச இருக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி சிதறி கொண்டிருக்கிறது, பின்னணி காரணங்கள் என்ன, காளியம்மாள் எந்த கட்சியில் சேர இருக்கிறார், அனைத்திற்கும் விடை தேடுகிறது இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். உண்மையை சொல்லணும்னா இந்த எல்லா பிரச்சனைக்கும் தொடக்க புள்ளி வந்து வச்சது நான் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்யாண சுந்தரத்துடைய பேட்டியை நான் தமிழ் கேள்வியில் எடுத்தேன். ஞாபகம் இருக்குதா? Tamil Kelvi தொடங்கிய புதுதுல அதான் ஃபர்ஸ்ட் அட்டி சீமானுக்கு. கல்யாண சுந்தரத்தினுடைய பேட்டியை நான் எடுத்ததற்கு அவ்வளவு கொந்தளித்தார்கள். சரியா? அதே நேரத்துல ராஜீவ்காந்தி வந்து என்ன செய்யறாரு, வேற ஒரு தொலைக்காட்சிக்கு வேற ஒரு யூடியூபுக்கு பேட்டி கொடுத்தாரு. பேசு தமிழா பேசு, ராஜவேலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. இங்க கல்யாண சுந்தரமும் அங்க வந்து ராஜீவ்காந்தியும் கொடுத்த அந்த பேட்டி தான் சீமானை முதல்ல உழுக்குச்சு, ஒரு பெரிய ஆட்டை ஆட்டிச்சு. அப்புறம் அவர்கள் இரண்டு பேரும் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியில் வந்து கல்யாண சுந்தரம் அஇஅதிமுக இணைந்தார், ராஜீவ்காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். இது உங்களுக்கு தெரியும், ரைட்டா? இந்த டயத்துல இருந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமான்ட்ட ஒரு ஹேபிட் உண்டு. என்ன ஹேபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரையும் கட்சியை விட்டு அவர் வெளியேற்றவே மாட்டார். அவர் வந்து யாரையும் கட்சியை விட்டு நீ வந்து வெளியேறு அப்படின்னு அவர்களது நான் கட்சியை விட்டு நீக்கிட்டேன்னு அறிக்கையே வராது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சரியா? அப்படி வந்து கட்சியை விட்டு நீக்கினதை அவர் அறிக்கை கொடுத்தது ஒரே ஒருத்தருக்கு, அவரை திருப்பி அவர் சேர்த்துக்கிட்டார். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். கட்சியை விட்டு ராஜீவ்காந்தியோ கல்யாண சுந்தரத்தையோ இன்னும் பெற்ற மற்றவர்களையோ அவர் கட்சியை விட்டு நீக்கினதா சொன்னதே இல்லை. மாறாக என்ன செய்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புறக்கணிப்பார்.
அவருடைய அவருடைய ஸ்டைல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அந்த ஸ்டைல்ல தீய வைக்க, அது வேற, அது விட்டுருங்க. அவன் வந்து மாங்கு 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 மாங்குன்னு கட்சிக்கு வேலை செஞ்சிருப்பான். சரியா? தன் வாழ்க்கையை, தன் வயதை, தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையும் இழந்திருப்பான் சீமானுக்காக. அப்படி இழந்தவர்களுக்காக சீமான் என்ன செய்வார்னா, ஒரு கட்டத்துல இவங்க இவங்க இவங்களோட யாரும் பேசாங்கடா அப்படின்னு எல்லாரும் துண்டிப்பார். அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள். அவர்களுடைய போனை சீமான் எடுக்க மாட்டார். கல்யாண சுந்தரம் எனக்கு அளித்த பேட்டியில சொன்ன குற்றச்சாட்டு, சீமான் என்னிடம் ஏன் விளக்கம் கேட்கவில்லைன்னு தான் சொன்னார். சீமான் என்னை கூட்டு பேசியிருந்தா அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்திருக்குன்னு அப்ப கல்யாண சுந்தரம் சொன்னார். ரைட்டா? அந்த பேட்டி Tamil Kelvi யில இன்னமும் இருக்குது, பல லட்சம் பேர் பார்த்த வீடியோ அது. அப்ப சீமான் என்ன பண்ணுவார்னா, யார்ட்டையும் விளக்கம் கேட்க மாட்டாரு, அவங்க போன் எடுக்க மாட்டாரு, அவங்கள எந்த மீட்டிங்கும் என்கேஜ் பண்ண மாட்டாரு, அவங்கள யாரோடையும் பேசக்கூடாதுன்னு அவங்களோட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அவங்கள தனிமைப்படுத்தி கட்சியை விட்டு நீக்கவும் மாட்டார், அப்படியே வச்சிருப்பாரு. உளவியலா இது அவர்கள் மீது தொடுக்கப்படும் தாக்குதல். எத்தனை நாளைக்கு எல்லாரும் இப்படி உட்கார்ந்துருப்பாங்க? இதைத்தான் அவர் எல்லாருக்கும் செஞ்சார். இதை எல்லாருக்கும் செஞ்சு எல்லாரும் வெளியேறுவாங்க. எல்லாரும் வெளியேறுகின்ற பொழுது ஏற்கனவே உள்ள உட்கார்ந்துருப்பாங்கல்ல. இப்ப இதே ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் வெளியேறிய பொழுது வெற்றிக்குமரன் என்ன சொன்னாரு? இவர்கள் எல்லாம் துரோகிகள்ங்கிற மாதிரி பேசியிருப்பார் இல்லையா? வெற்றிக்குமரனா வெற்றிக்குமரன் சொல்லல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். வெற்றிக்குமரன் உள்ள இருந்தவங்க ஏன்னா நம்புனாங்க சீமான. அப்புறம் வெற்றிக்குமரனுக்கே சீமான் என்ன செய்வார்? ஆப்படிப்பாரு. ஆப்படிக்கும் போது வெற்றிக்குமரன் ஐயோ இது நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்குமரன் வெளியில வரும்போது இதே காளியம்மாளோ மற்றவர்களும் என்ன செஞ்சிருப்பாங்க? இவர்கள் துரோகிகள். இப்ப காளியம்மாளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க? காளியம்மாள பிசுறு, நீ வெளியில போ, யார் வேணாலும் வெளியில போலான்னு சொல்லிக்கிட்ட பொழுது இப்ப உள்ளுக்குள்ள உட்காந்துருக்கான் பாருங்க. இவன் என்ன செய்வான்னா, காளியம்மாள துரோகி, ராஜீவ்காந்தி துரோகி, கல்யாண சுந்தரம் துரோகி, வெற்றிக்குமரன் துரோகி, ஜெகதீச பாண்டியன் துரோகின்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் துரோகின்னு சொல்லிட்டு இவன் உட்காந்துருப்பான். இன்னும் கொஞ்ச நாள்ல இவனுக்கு ஆப்படிக்கும் போதுதான் எனக்காக பேச யாரும் இல்லைங்கிற நிலைமைக்கு இவன் அழுதுட்டு வெளியில வருவான். இதாங்க நடக்க போகுது. அப்ப ஒவ்வொருத்தரையா அவர் என்ன செய்யறாரு? வெளியேற்றுகிறார். ஏன் வெளியேற்றுகிறார்? என்னதான் பிரச்சனைனா, அவரிடம் எந்த ஜனநாயகமும் கிடையாது. நல்லா புரிஞ்சு. சீமான் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, அவரிடம் எந்த ஜனநாயகமும் இல்லை. ஒன்று. இன்னொன்று, இவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு இடத்துல, நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த இந்த நான் இப்ப வெளியேறியதாக சொன்ன இவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு இடத்துல தமிழ் தேசியம் என்ற தத்துவத்தின் பால், கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு சீமான் அதற்கு சரியான நபர் என்று நம்பி ஏமாந்தவர்கள். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சுதான் இந்த தம்பி பார்வின் தான் சொன்னார், திருநெல்வேலியிலிருந்து வெளியில வந்த தம்பி பார்வின் இப்ப திமுக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், அண்ணன் மேல பைத்தியமா இருந்தா கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரிஞ்சது அண்ணனே ஒரு பைத்தியம்னு. அந்த மாதிரி இவங்க எல்லாருக்கும் சீமானே ஒரு ஆமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. சரியா? சொல்ற சொல்லும் போது நம்ம எல்லாரும் சேர்த்து திட்டுவாங்க. சரியா? சீமான் பேசுவது தமிழ் தேசியமா இல்ல, அது ஒரு சாதியவாத தேசியம், அது சாதிய வாதம், அது வந்து வலதுசாரி தமிழ் தேசியம், அது தமிழ் தேசியமே அல்ல அப்படிங்கிறத நம்ம சொல்லும் போது யாரும் கேட்கல. ரைட். இப்ப பிரச்சனை எங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாரை இழிவுபடுத்தினார். அது கூட பல பேருக்கு அங்க வந்து பிரச்சனையா இருந்துச்சு. சில இப்ப ஜெகதீச பாண்டியனுக்குலாம் அது பிரச்சனை, காளியம்மாள் போன்றவர்களுக்கு அது பிரச்சனையான்னு எனக்கு தெரியல, ஏன்னா இது வரைக்கும் அவங்க எதுவும் பேசல. ஆனா அதை தாண்டி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, கிட்டத்தட்ட அவர் எதை நோக்கி நகர்ந்து விட்டார்? பாஜகவை நோக்கி நகர்ந்து விட்டார். யாரை பாராட்டுறாரு? ரஜினியை பாராட்டுறாரு. ஹெச் ராஜாவை பேரறிஞர் என்கிறார். இதையெல்லாம் இவங்க என்ன செய்யறாங்க, கட்சிக்குள்ள கேள்வி எழுப்புறாங்க. இப்போ சீமான் என்ன சொன்னாலும் சரின்னு மண்டையாட்டுறதுக்கு அங்க ஒரு நாலு பேர் இருக்கான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. சீமான் நாளைக்கு காலையில இருந்துச்சு பெரியார் தான் எல்லாம்னு திருப்பி அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சான்னா இந்த நாலு பேரும் அப்படியே அந்தர் பல்ட்டி அடிப்பான். ஆமா பெரியார் தான் எல்லாம்னா. சீமான் என்ன சொன்னாரோ, சூரியன் உதிக்கும் திசை மேற்குன்னு சீமான் சொன்னா ஆமா மேற்குமா. ஏன்னா அவனா அங்க உட்காந்துட்டு சீமானை வச்சு வயிறு வளர்க்குற கூட்டம். ஆனால் எல்லாராலையும் அப்படி முடியாது. அப்ப இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா சீமான்ட்ட போய் கேட்கறாங்க, கேள்வி எழுப்புகிறார்கள். இல்ல நீங்க ஏன் அப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க, அன்னைக்கு ஒண்ணு சொன்னீங்க, இன்னைக்கு ஒண்ணு சொன்னீங்க, நாளைக்கு ஒண்ணு சொல்றீங்க, இந்த முரண்பாடுகள் ஏன் என்று கேட்கின்ற பொழுது சீமான் சொல்ற பதில், இருக்க இஷ்டம் இருந்தாரு இல்லைன்னா வெளியில போ, இருக்க இஷ்டம் இருந்தாரு இல்லைன்னா வெளியில போ. சீமானுக்கு இன்னொரு பெரிய சிக்கல் இருக்கு. சீமான் எவ்வளவு உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டார்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சீமானை விட அல்லது சீமான் அளவுக்கு அந்த கட்சியில யாரேனும் ஒருவர் மேடையில் பேசுகின்ற பொழுது அங்க முன்னாடி உட்கார்ந்து கை தட்டிட்டான்னா சீமானால தாங்கிக்கிடவே முடியாது. சீமான் வந்து அன்னைக்கு நைட்டெல்லாம் தூங்க மாட்டாப்புல. நம்மளை விட ஜாஸ்தியா இவனுக்கு கை தட்டுறானுவோ சிக்கலோ அப்படின்னு அவனை என்ன செய்ய ஆரம்பிப்பாரு, கட் பண்ண ஆரம்பிப்பாரு. அப்படி கட் பண்ணவர்கள் தான் இவங்க எல்லாரும். பாருங்க, நாம் தமிழர் கட்சியில பரவலாக ஈர்க்கப்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களா. காளியம்மாள் ஒரு பெண், அவங்க வந்து சில செய்திகளை பேசுகின்ற பொழுது நாம் தமிழர் கட்சியினர் அவரை வந்து என்ன செஞ்சாங்க, கொண்டாடினார்கள். அப்போ அவன் என்ன நினைக்கிறாங்க, ஓகே ஒரு ஒரு உழைக்கும் சமூகத்திலிருந்து வந்த ஒரு சகோதரி இதெல்லாம் பேசுறாங்க என்று காளியம்மாளை கொண்டாட ஆரம்பிச்சோன்னா இவன் எல்லாருக்கும் என்ன ஆயிரு, சீமானுக்கு பதட்டம் வந்துருது. நாளை காளியம்மாள் ஒருவேளை போட்டிக்கு வந்துட்டா அப்போ யாரையும் வளர விடாத, கட் பண்ணு. அதுதான் என்ன சொன்னாரு அவர் பேர் என்ன, சிவசங்கரனா? சிவசங்கரன் ஒரு பிசுறு, காளியம்மாள் ஒரு பிசுறு. இப்ப நீங்க நாம் தமிழர் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் தயவு செய்து யோசிக்கணும், தம்பிகள் தங்கைகள் தயவு செய்து சிந்திக்கணும். இவங்களுக்கு எல்லாமே இதான் நிலைமைனா உங்களுக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத நீங்க சிந்திக்கணும். ஒன்று. இன்னொன்று, அவர் நாளைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்தால் நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க? பாஜகவோடு ஒரு கூட்டணி சேருவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை தான் அவரோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி ஊடக விவாதங்களில் பகிரங்கமாக சொல்லி வருகிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, திரு ரவீந்திரன் துரைசாமி ஊடக விவாதங்களில் பகிரங்கமாக சொல்லி வரக்கூடிய கருத்து அது. ஆனால் அதை இந்த நிமிஷம் வரைக்கும் சீமான் எங்கேயும் என்ன செய்யல, மறுக்கல, அப்படிலாம் இல்லை அப்படின்னு எங்கேயும் சொல்லல. அப்போ சீமான் போகக்கூடிய பாதை, இப்ப நீங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வச்சுக்கலாம். சீமானை வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல யாரும் போட்டியிடாத நிலையில் கூட சீமானால என்ன வாங்க முடியல, டெபாசிட் வாங்க முடியல. அப்போ இதெல்லாம் வந்து கட்சிக்காரர்களை சோர்வடைய செய்கிறது. யாரோடாவது கூட்டணி சேரலாம்னா கூட்டணி சேர மாட்டேங்கிறாரு, கூட்டணி சேரலாம்னு முடிவெடுத்தா பாஜகவோட கூட்டணி சேர்ற இடத்துக்கு நகர்றாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள். இவை எல்லாம் தான் அந்த கட்சியை இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் கரைத்து சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
அதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப இது இப்ப இது அடுத்த கட்டத்துக்கு எங்க நகரும்? சரி, இப்ப காளியம்மாள் எந்த கட்சியில சேருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, காளியம்மாள் எந்த கட்சியில் சேருவார்? திமுகல அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்றாங்க, தாவேக்காவில் சேருவார் அப்படின்னு ஒரு கூட்டம், அஇஅதிமுகவில் சேருவார் அப்படின்னு ஒரு கூட்டம். ஆனால் என்னால ஒன்ன சொல்ல முடியும், அவர் பாஜகவில் சேர வாய்ப்பில்லை, பாஜகவில் சேர மாட்டார். ரைட். அப்போ தாவேக்கால சேர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. அதிமுகவில் சேர வாய்ப்பு இருக்கா? அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திமுகவில் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நான் விசாரித்த வகையில் திமுகவை இவ்வளவு கடுமையா விமர்சித்து பேசிவிட்டோமே, திருப்பி திமுக போய் சேர்ந்தா சரியாகுமா என்று ஒரு தயக்கம் அவருக்கு இருப்பதாக ஒரு தரப்பு. அதனால அவர் தவெகவை அல்லது அஇஅதிமுகவை தேர்ந்தெடுக்கக்கூடும். அல்லது இல்ல இல்ல சீமான் பேசாத பேச்சா, எவ்வளவு முரண்பட்டிருக்காரு, பெரியாரை பாராட்டிட்டு பெரியார் எல்லாம் முரண்படலையா, அதனால அதெல்லாம் கவலைப்படாதீங்க, திமுக உங்களை இணைத்துக் கொள்ள தயாராக இருந்தால் நீங்கள் திமுகவிலும் இணையலாம் என்று ஒரு தரப்பு. இப்படி அவர் இந்த மூன்று கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சியில் சேருவதற்கு தயாராக இருப்பதாக செய்தி வருகிறது. அதை அவரே வந்து இன்னும் கொஞ்ச நாள் தெளிவுபடுத்துறதாக சொல்லியிருக்காரு. விரைவில் அவர் வந்து தெளிவுபடுத்துவார். தெளிவுபடுத்துகின்ற பொழுது நமக்கும் அந்த தெளிவு வரும். ரைட். இப்போ சீமான் விஷயத்துக்கு வந்துட்டு நான் முடிச்சிடறேன். எல்லா நிர்வாகிகளும் விலகி விட்டார்கள். சீமான் பயப்படாத மாதிரி தைரியமா இருக்கிற மாதிரி நடித்து கொண்டிருக்கிறார். பயங்கரமா கதறி அழுதிருக்கிறார். என் கட்சி இப்படி உடையுதே அப்படின்னு சொல்லி. கட்சி உடையறதை பத்தி அவர் கவலைப்படுறாரா சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கட்சி உடையறதை பத்தி எல்லாம் அவருக்கு கவலை இல்லை. அவருக்கு எல்லோரும் போகிறார்கள், எனவே இனி எப்படி திரள் நிதி வாங்கி தின்பது அப்படிங்கிற கவலை வந்துடுச்சு. ஏற்கனவே Tamil Kelvi தொடர்ச்சியா ரெண்டு மாசமா ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்குது. சீமானினுடைய அனைத்து என்ன சொல்றது, அவருடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா Tamil Kelvi ஈழத்தமிழர்கள் எவ்வளவு தூரம் இவர் மீது இவர் சொன்ன கதை, இவர் வந்து எவ்வளவு கதை விட்டாரு, ஏமாத்தினாரு, இவர் எவ்வளவு புருடா விட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் ஈழத்தமிழர்களை வைத்து அம்பலப்படுத்தியது Tamil Kelvi. ஈழத்தமிழர்கள் இவர் மீது எவ்வளவு கோபத்தில் இருக்கிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தியது Tamil Kelvi. சோ இப்ப இதெல்லாத்தையும் பாக்குறாங்க. அப்ப பிரபாகரன் அண்ணன் மகனையை திட்டுறாரு, பொட்டம்மான திட்டுறாரு, இங்க வந்து சொந்த கட்சிக்காரங்களை பிசுறுங்கிறாரு, அப்புறம் இப்படி சொல்றாரு. அஹ் அப்ப இவர் என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற கோபத்துல புலம்பெயர் தமிழர்களும் வந்து விட்டார்கள், தமிழ்நாட்டு தமிழர்களும் வந்து விட்டார்கள். எனவே சீமானினுடைய சகாப்தம், அவருடைய கட்சி முடிவுக்கு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் பெற்ற, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பெற்ற வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெரும் சரிவை சந்திக்கும். அவர் பின்னோக்கி பயணிப்பார். கட்சியில இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இன்னும் சில முக்கிய நிர்வாகிகளும் விரைவில் வெளியில் வர இருக்கிறார்கள். அந்த முக்கிய நிர்வாகிகள் யார் என்று கூட எனக்கு தெரியும். ஆனா நான் நாகரிகம் கருதி அவருடைய பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. விரைவில் இன்னும் பல முக்கிய நிர்வாகிகள் வெளியில் வர இருக்கிறார்கள். வேணா ஒரு சின்ன க்ளூ கொடுக்கட்டுமா? வேண்டாம், அது நல்லது இல்ல, விட்டுருங்க. சரி, ஓகே, எனக்கு தெரியும் யாரெல்லான்ட்டு. அதனால சீமானுக்கு சீமானுக்கு தெரியாது, சீமான் இவர்களெல்லாமா அப்படின்னு நினைப்பாரு. அவர்களெல்லாம் விரைவில் வெளியில் வர இருக்கிறார்கள். அந்த அவர்கள் யார் என்று நீங்கள் யூகிக்கிறீர்கள், பின்னூட்டம் இடுங்கள் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த அளவிலே நான் விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.